ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ராசி பலன்களை சொல்ல போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது ஒவ்வொரு ராசியாக என்பதை பார்க்கலாம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. செவ்வாய் பகவான் பத்து நாள் ரிஷபத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். இருபத்தி ஒரு நாள் மிதுனத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஏழாம் இடத்துல குருவே இருக்கிறார். விசாக நாலாம் பாதம் அனுசம் கேட்ட நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்கு இந்த தமிழ் மாதம் ஆவணி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தரப்போகிறது? பார்க்கலாம் வாங்க. எப்பவுமே ராசிநாதன் நல்ல இடத்துல இருந்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லைங்க. பத்து நாள் ஏழாம் இடத்துல இருக்கார், மிக சிறப்பு. ஆனால் எட்டாம் இடத்துக்கு போனது சிறப்பல்ல. ஆனால் ஏழில் குருவோடு இணைந்திருக்கிறார். குரு பகவான் உங்களுக்கு ராசியை பார்க்கிறார். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். அதனால் வேலை, உத்தியோகம் நீங்கள் எதை பண்ணாலும் அதில் ஒரு இன்வால்மெண்ட்டோட, ஈடுபாட்டோட, முழு வீச்சோடு வேலை பார்த்து நல்ல ஒரு சக்ஸஸ் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். கௌரவம், இழந்த கௌரவம், புகழ், அந்தஸ்தை பெற முடியும். எப்படின்னா நீங்கள் வந்து குரு பார்க்குது உங்களுக்கு. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் குரு பார்க்க கோடி நன்மை. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த காலகட்டம் மிக மிக அற்புதமாக இருக்கும். அதுவே போதுங்க. ராசியை குரு பார்த்தா அப்போவே அது நீங்கள் ஜெயிச்சாச்சுன்னு அர்த்தம். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலம். உங்களுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாம் இடத்து அதிபதி குரு ஏழில் தான் இருக்கார். அப்போது குடும்ப ரீதியாக உங்களுக்கு எல்லாமே நன்மையில் நடக்கும், நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் எல்லாமே நல்லதாக நடக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, குதூகலம், சந்தோஷம், அவங்களால் அனுகூலம் ஏற்படக்கூடிய ஒரு நிலை. இந்த மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது நல்ல வெற்றியை தேடித்தரும். இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரும். தூர தேசத்திற்கு செல்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். ஒரு சிலர் குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் ஏற்படும். நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இந்த மூணில் மூணாம் இடத்தை குரு பார்க்குறாருப்பா. அதனுடைய கான்செப்டே பார்த்தீங்கன்னு சொன்னால் பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இந்த நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது நீங்கள் வந்து சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமொய் தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள் சனி பகவானுக்கு. தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி உங்களுக்கு என்ன அப்படின்னாக்கா உடல் ரீதியாக பிரச்சனை வரும். ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கை கால் வலி, முட்டு வலி, முதுகு வலி, அடாடா தாங்க முடியலப்பா வலி, முட்டு வலி, முதுகு வலின்னு சொல்லக்கூடிய அளவு உங்களுக்கு பாடாப்படுத்தும். மற்றபடி உங்களுக்கு வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். இருந்த போதிலும் சனி வக்ரகதியில் இருப்பதால் உங்களுக்கு எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஓரளவுக்கு தீய பலன்கள் அந்த அளவுக்கு நடக்காது அப்படின்னு சொல்லலாம். ராகு பகவான் உங்களுக்கு அஞ்சில் இருக்கார், சூப்பராக இருக்கார். நல்லது நடக்கும், கெடுதலும் நடக்கும். அஞ்சாம் இடம் அப்படின்னும் போது பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். யாராவது ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வருவாங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணிங்க. ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் பெற்று செல்லுங்கள். ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி வரும், கருத்து வேறுபாடு வரும், அல்லது பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். மற்றபடி அஞ்சாம் இடத்தில் ராகு இருக்கிறதால பிரம்மாண்டத்தை கொடுப்பார். பிள்ளைகளை வந்து சக்திக்கு மீறி படிக்க வைக்கணும்னு நல்லா அவங்க என்ன கோர்ஸில் சேர்த்து பண்ணணுமோ, இல்லை வெளிநாடு போய் அனுப்பி படிக்க வைக்கணுமா, கண்டிப்பாக வெளிநாடு அனுப்பி படிக்க வைப்பீங்க. அப்படி நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்குது.
மற்றபடி உங்களுக்கு ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார். தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். உங்களுக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். எதிரிகளால், மறைமுக எதிரியாக இருக்கலாம், நேர்முக எதிரியாக இருக்கலாம், எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பிதுங்க வைத்துவிடும். மற்றபடி ஏழில் குரு திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் இப்போ திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாயும் ராசியை பார்க்குறார். சூப்பர். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், விவசாயம் சார்ந்த பிரிவில் இருக்கக்கூடியவர்கள், மற்றபடி உங்களுக்கு plot promoters, builders, real estate பிரமுகர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் ஒரு அற்புதமான காலம். ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல பார்க்குறார். எட்டில் மறைஞ்சாலும் ரெண்டாம் இடத்தை பார்க்குறதால வருவாய் சிறப்பாக இருக்கும். ஒன்றும் பயப்பட வேண்டாம். மறைமுக வருவாய் வரும் உங்களுக்கு. எட்டில் ராசிநாதன் போய் அமர்ந்துட்டார் இல்லையா, மறைமுக வருவாய் உங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய காலம். மற்றபடி உங்களுக்கு பத்தாம் இடத்துல புதன் இருக்கார். சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு சிறப்பாக தொழில் அமையும். நல்ல சம்பாத்தியம் பார்க்க பார்ப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். மேலதிகாரி, சக ஊழியனுடைய ஆதரவை பெறுவீர்கள். இந்த பத்தாம் இடத்துல சூரியன் வந்து அமர்ந்துட்டார். ஒரு அரசு உத்தியோகத்துக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். டெஃபினட்டாக அரசு உத்தியோகம் கிடைக்கும். இந்த சினிமா துறை, கலைத்துறையில் ஈடுபடக்கூடிய அன்பர்களுக்கும் முயற்சி பண்ணிங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் சனி பார்க்குறார் பத்தாம் வீட்டை. என்னதான் சொந்த தொழில் பண்ணாலும் இல்லை வேலைக்கே போனாலும் உத்தியோகம் பார்த்தாலும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் வந்து அடிப்படை வந்து என்னன்னா அதிகப்படியான வேலை வாய்ப்பு. வே அதாவது எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்கணும். வேலை பளு இருக்கும், ப்ரெஷர் இருக்கும் வேலையில். பட் என்ன தான் இருந்தாலும் வந்து நீங்கள் ச டாலரேட் பண்ணி அவுட் இன்புட்டு கொடுப்பீங்க, அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல சம்பாத்தியம். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ரெட்டிப்பு வருமானம், ரெட்டிப்பு மகிழ்ச்சி கண்டிப்பாக உண்டு. வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, ட்ரான்ஸ்ஃபர், மேலதிகாரி, சக ஊழியருடைய டார்ச்சர்லாம் இல்லாமல் சந்தோஷமாக வேலை பார்க்க மற்றபடி அதாவது பொருளாதார மேன்மை நிச்சயமாக இருக்கும். வேலையில் ஒரு உத்தியோக மேன்மை இருக்குது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும். கண்டிப்பாக இன்னொரு திருமணத்துக்கான ஒரு வழிவகை உங்கள் ஜாதகத்தில் இருக்குன்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை இந்த குரு பகவான் நடத்தி வைப்பார். பன்னெண்டுக்குடைய சுக்கிரன் லாபஸ்தானத்தை, அதாவது பத்தாம் இடத்துல இருக்கார். அதாவது என்னதான் வருமானம் வந்தாலும் அந்த வருமானத்தையும் நீங்கள் ச தொழிலுக்கே செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பன்னெண்டு பதிமூணு பதினாலு சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் ரொம்ப எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க. மற்றபடி சொந்த வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். பொருளாதார மேன்மை இருக்கும், சுபீட்சம் இருக்கும், தைரியமாக செயல்படுவீங்க. மற்றபடி தொழில் சிறப்பாக செல்லும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழில் உத்தியோகம் அதிகப்படியான உழைப்பு இருந்த போதிலும் நிச்சயமாக நல்ல ஒரு சம்பாத்தியம் சிறப்பாகவே இருக்க போகிறது. குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான அமைப்பும் இருக்கிறது. கணவன் மனைவி ஒற்றுமை, குதூகலம் நிச்சயமாக ஏற்பட போகிறது. இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த தமிழ் மாதம் ஆவணி மாதம் அற்புதமான ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது.